ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பின்னாடி ப்ராசஸ் ரொம்ப ரன் ஆகுறனால நம்மளோட சிஸ்டம் வந்து அந்த அளவுக்கு இழுக்க மாட்டேங்குது போல். இதனால் ரெக்கார்டிங் வீடியோ ஆட்டோமேட்டிக்கலாகவே வந்து கேன்சல் ஆகிடுது. சரி, நம்ம ட்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்து மணி ஆக போகுது. இப்போது ட்ரெண்ட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். காலையில் ஓப்பன் ஆகும்போது ஒரு நைன்டி ஒன் ஸ்டாக்ஸ் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே டவுன் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அப்பு அப் கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஒன் தேர்ட்டி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அப்போ ஒரு சின்ன அப்லேயே இருக்கணும், பார்ப்போம் எப்படின்ட்டு. மார்க்கெட் அதே மாதிரி தான். இது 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 bank Nifty bank Nifty அப் சைடில் தான் இருக்குது. ஓகே, இங்கே தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆனது கீழே போனதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அப் ஆகி அதுக்கப்புறம் ஒரு டவுன் வந்திருக்கு. அந்த டவுனை நம்ம இங்கே ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சிருக்கா அப்படின்னு பார்ப்போம். நைன்டி த்ரீ, நூற்றி எட்டு, அதுக்கப்புறம் ஒரு நூற்றி நாலு, நூற்றி அந்த ஒரு ஒன்பதரையிலேருந்து ஒரு பத்து மினிட்டு தான் அந்த டவுன் வந்திருக்கு. பத்து டு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு அப் ட்ரெண்டுக்கு வந்து ஃபோக்கஸ் ஆகிருக்கு மார்க்கெட். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு இப்போ ஒரு அப் ட்ரெண்டை வந்து காமிக்குது மார்க்கெட். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஒரு ஆப்ஷன் ட்ரேடராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே உங்களோட ட்ரேடை முடிச்சிடணும். காலையில் வந்து இந்த ஒரு பெரிய கேண்டல்லே முப்பது பாயிண்ட் கிடைக்கும். இப்போது இந்த இடத்துலேருந்து எப்போது இந்த ரேலி ஸ்டார்ட் ஆகிருக்கு ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து இப்போ ஒரு இங்கேருந்து எத்தனை பாயிண்ட் வந்திருக்கும் பாருங்கள். ஜஸ்ட்டு நான் ஒரு எக்ஸ்பிளைன் தான் பண்ணுறேன். ஃபியூச்சரில் நாற்பது பாயிண்ட் பக்கத்தில் நியர் ஃபோர்ட்டி பாயிண்ட் பக்கத்தில் மேலே போயிருக்கு. இதே இது ஆப்ஷனில் நம்ம பார்ப்போம் எவ்வளோ நமக்கு அது கிடச்சிருக்கும் அப்படின்னு. ஒரே நிமிஷம். இந்த இந்த இதுதான் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு ரேலி. முப்பத்தி மூணுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட் இருபத்தேழு பாயிண்ட் பக்கத்தில் தான் மேலே போயிருக்கு. நம்மளோட ஃபியூச்சரும் இங்கே காமிச்சிச்சு. இப்போ வந்து லைட்டாக அப் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படின்ட்டு நம்ம கால் ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணியிருக்கணும். இந்த இந்த இடங்கள்ல எல்லாம் நமக்கு அது காமிச்சிச்சு. ஒன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபிஃப்டி செவன் அந்த மாதிரியே நமக்கு காமிச்சிச்சு. நமக்கு இப்போ ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் நம்ம இல்லைனா ஒரு இங்கேருந்து எடுத்தால் கூட ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம். எடுத்து நம்ம எக்ஸிட் ஆகிருந்துருக்கலாம். நம்மளோட டார்கெட் இங்கே வந்திருக்கும். இல்லை நம்ம ஓகே நம்ம ஒரு ஸ்கேல்பராக இருந்து கூட எக்ஸிட் ஆகிருந்துருக்கலாம். சரிங்களா? சரி, நம்மளோட ட்ரேடிங் இன்னைக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நான் இப்போ வீடியோக்காக கூட நம்ம சும்மா சும்மா வந்து ட்ரேடை எடுத்துக்க முடியாது. சரிங்களா? நமக்கான இது வந்துச்சு, நமக்கான ப்ராஃபிட் வந்துச்சு. இனி ஒரு நூறு இருநூறுபா நமக்கான டைம் வரும்போது நான் எடுத்துகிட்டு எக்ஸிட் ஆகிடுவேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்ப்போம் இப்போ இங்கே என்ன இருக்குன்ட்டு. நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தாறு ஸ்டாக் போயிருக்கு. அப்போது இதை ஒரு பாட்டமாக எடுத்து கூட நம்ம ஒரு ஸ்கேல் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு ஒரு எவ்வளோ வேணும், அது ஒரு த்ரீ தௌசண்ட் காமிக்கணும், அவ்வளோதான். சரி, நம்மளோட டார்கெட்டே போட்டு வைப்போம். சரிங்களா? இப்போ நமக்கு அதுக்கு த்ரீ தௌசண்ட் வந்துச்சு. நமக்கு அது ஒரு ரவுண்ட் நம்பர் இல்லாதனால நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு கஷ்ட கவலைகள். ஆனால் அவன் ரவுண்ட் நம்பரை கொடுத்துட்டான். சரியா? சரி, இப்போ நம்ம ஒரு ஃபிஃப்டி நைன் அந்த ரேஞ்சுக்கு வந்து நமக்கு ஒரு எக்ஸிட் ஆகிற மாதிரி நான் போட்டு வைக்கிறேன். ஏன்னா இது சும்மா உங்களுக்காக சாம்பிளுக்கு தான் எடுத்தேன். இது நான் வேணும்னு இல்லை எடுத்தது. இது நம்ம ட்ரேடை பார்க்குறோம். ஒரே நிமிஷம், இதை பார்க்குறோம். தேர்ட்டி சிக்ஸ்லேயே இருக்குது. ஓகே, நமக்கு இங்கேருந்தே ஒரு பை ட்ரெண்ட் தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி சிக்ஸுக்கு வந்திருக்கு. அதனால தான் நம்ம இதை பை பண்ணியிருக்கிறோம். நமக்கு இப்போ ஒரு ப்ராஃபிட்டும் வந்துச்சு. நம்ம இப்போது இதை எக்ஸிட் ஆகிறேன் நான். ஓகே, ஒன் சிக்ஸ்டியா ஒன் சிக்ஸ்டி ஒனில் கூட நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். நான் ஒன் சிக்ஸ்டிலே எக்ஸிட் ஆகிட்டேன். எக்ஸிட் ஆகலையா? பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இது நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் தான் எடுத்தேன். எப்படின்னா இப்போ எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி என்னோடய லெவலை வந்து நான் டச் பண்ணியாச்சு. த்ரீ தௌசண்ட்ங்கிறது தான் என்னோடய லெவல். நல்ல மார்க்கெட் கண்டிஷன், நல்ல ஒரு இது வந்துச்சுன்னா மட்டும் நான் ப்ளே பண்ணுவேன். ஆல்ரெடி காலையில் நான் பத்து மணிக்குள்ளே ஒரு மூணோ நாலோ ட்ரேடு தான் பண்ணுவேன். அது ஆல்ரெடி எனக்கு முடிஞ்சிச்சு. இப்போது நம்ம ப்ராஃபிட்டை நம்ம போய் பார்ப்போம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் என்னோட என்னோடய ப்ராஃபிட். இதில் எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கேன்னா இது வெறும் ஒரு மூணு வாட்டி நான் என்ட்ரி எடுத்து மூணு எக்ஸிட் ஆகிருக்கிறேன். அப்படி மூணு ட்ரேட், இங்கே வந்து ரெண்டு ட்ரேட், ஓவராலாக நான் ஃபைவ் ட்ரேட் பண்ணியிருக்கிறேன். இந்த அஞ்சு ட்ரேடுக்கு வந்து எனக்கு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா கிடச்சிருக்கு. இங்கே நீங்கள் ஆர்டர் பண்ண பார்த்தா கூட இன்றைக்கி எனக்கு கேன்சல் கொடுக்கணும். ஓகே, இங்கே பாருங்கள், கம்ப்ளீட் ஆர்டர் எவ்வளோன்னா பத்து. பத்துனா buy one buy sell buy sell அப்படின்னா அஞ்சு ட்ரேடு தான் நான் ஓவராலாக பண்ணியிருக்கிறேன். அஞ்சு ட்ரேடுக்கு வந்து எனக்கு எவ்வளோ காசு கொடுத்து கிடச்சிச்சின்னா அது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான, இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நல்ல ஒரு ப்ராஃபிட் தான் இது. காலையில் நான் மார்க்கெட் ஆரம்பித்து ஒன் ஹவர் கூட ஆகலை, அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த சீட்டை வச்சு அவ்வளோக்கு ஒரு ப்ராஃபிட்டை நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் டெய்லி செக் சீட் இதில் போயிட்டு இன்றைக்கி எனக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்ப்போம் சும்மா. ஓகேங்களா? ஒன்று வந்து two twenty five, one fifty, okay. இது வந்து பை ரேஞ்ச் வந்து நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பது ஐம்பது.
நூற்றி ஐம்பத்தெட்டு தொண்ணூற்றி ஒன் ஃபிஃப்டி ஃபைவ். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே சீட் போட்டு கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் லைக் மாதிரி இருக்கக்கூடாது, சரிங்களா? இதையும் வந்து one fifty, one twenty three point eighty three, one twenty three point eighty three, அப்புறம் one twenty seven point thirty five, one twenty seven point thirty five. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து அறுபது, இங்கே வந்து நாற்பது. எனக்கு சர்வீஸ் சார்ஜ் இவ்வளோ தான் இருக்குது. ஓவராலாக நான் வந்து இருநூற்றி பதினாலு ரூபாய் தான் என்னோடய சர்வீஸ் சார்ஜ். நான் இது கோட்டாக்கில் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப கம்மியான சர்வீஸ் சார்ஜாக சார்ஜ் தான் வருது. உங்களுக்கு யாருக்காச்சும் கோட்டாக்கில் வந்து அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய லிங்கை வந்து referral லிங்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோலேயே நான் வந்து கொடுத்து வைப்பேன், டெலிகிராம் சேனல்லையும் இருக்கும். இப்போ வந்து ஓவராலாக ஒன் ஹவரில் நம்ம three thousand one hundred twenty one rupees வந்து நம்ம சேவ் பண்ணிக்கிட்டோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே. இப்போது இதே இது இன்னொரு க்ரோ இல்லைனா ஃபைவ் இயர்ஸ் இந்த மாதிரியான பிளாட்ஃபார்மில் எவ்வளோ ரூபாய் சார்ஜ் போயிருக்கும்னு பார்ப்போம். இது ஒன் டுவெண்ட்டி ஆயிருக்கும், இது எயிட்டி ஆயிருக்கும். சரிங்களா? அப்படின்னா வந்து எனக்கு ஒரு இன்னும் ஒரு ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லாஸ் பண்ணியிருப்பேன் நான். அது வந்து அந்த ப்ரோக்கரேஜ்காரன் எடுத்திருப்பான், அவங்க எடுத்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ கோட்டாக்கில் மட்டும்தான் இவ்வளோ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் இதை யூஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இதுலேயே உங்களுக்கு தெரியும் வந்து ஸ்ட்ராட்டஜி பாட் இருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். இதில் எல்லாம் நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். ட்ரேட் ஃப்ரம் சார்ட் இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வீடியோ முடிப்போம். இந்த கூகுள் ஷீட்டும் யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணால் அவங்களுக்கு வந்து நம்ம முதல்ல explain பண்ணுவோம். explain பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வில்லிங்காக இருந்தால் மட்டும் நீங்கள் பை பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஸ்ட்ராங் பையில் தான் இருக்குது மார்க்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏன் இன்னைக்கு மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சின்னதோ ஒரு வீடியோ வந்து இது கூட இன்க்ளூட் பண்ணுறேன் அப்படின்னா, எங்கிட்ட ஒரு மூணு நண்பர்கள் அப்படி ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, சரி எல்லாருமே வந்து மார்னிங் ப்ராஃபிட் பண்ணுறதான், ஆனால் அந்த ப்ராஃபிட்டை எண்ட் ஆஃப் the டே வந்து தக்க வச்சுக்கிறீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஆங்கிளில் வந்து அந்த ஒரு கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. அந்த மூணு நண்பர்கள்கிட்டையும் அவங்க கால் பண்ணி எங்கிட்ட பேசுவோம், சரி உங்களோட கூகுள் ஷீட்டு காமிக்குதுன்னு நீங்கள் காலையில் ப்ராஃபிட் பண்ணுறீங்க, எண்ட் ஆஃப் the டே எப்படி அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபுல் டே வந்து மார்க்கில் இருந்தால் லூஸ் தானே பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. இதனால் மட்டுமே ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பாக நான் இதை ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். சரிங்களா? நான் இப்போ தான் வரேன்.
நம்ம வந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் தான் மார்க்கெட், ஒன் ஓ கிளாக் வரைக்கும் தான் மார்க்கெட்டில் இருப்போம். அதை தாண்டி பர்சனலாக சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி ஃபுல் வீடியோவாக நம்ம போடலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், ரெக்கார்ட் பண்ணுறேன். சரிங்களா? சரிங்க, வாங்க பார்ப்போம். புல் ட்ரெண்ட் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு பை வந்திருக்கு. அதான் நம்மளோட Google Sheet காமிக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் மார்க்கெட் சை அடி கலக்கலன்னு இருந்திருக்கு. சரி, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணோம், மார்க்கெட்டில் என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதான் தேவை. இங்கே பாருங்கள், மார்க்கெட்டில் ஓவராலாக இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட்டை வந்து எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து தக்க வச்சுக்கிட்டோம். இதில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் rupees வந்து நமக்கு க்ரூட் ஆயில் கொடுத்துருக்கு. பேலன்ஸ் எல்லாமே நமக்கு இதுதான் கொடுத்துருக்கு. நிஃப்டி நிஃப்டி தான் ஃபுல்லாக நிஃப்டியில் மட்டும்தான் பண்ணுவோம், நிஃப்டி தான் கொடுத்துருக்கு. சரிங்களா? இதில் எந்த லாஸுமே இல்லை. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா ப்ராஃபிட்டும் எடுத்திருக்கோம், இருநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ப்ராஃபிட்டும் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஓவராலாக நீங்கள் இங்கே பாருங்கள் ப்ராஃபிட் எவ்வளோன்ட்டு பார்த்ததுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள். இப்போ டைமும் வந்து நிஃப்டியெல்லாம் முடிஞ்சிச்சு, இந்த ப்ராஃபிட்டை நம்ம தக்க வச்சுக்கிட்டோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இதுதான் இது. இது ஒரு எண்டாக வந்து நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். இதுக்கு ஃபுல் காரணம் வந்து நம்ம இந்த Google Sheet தான். இந்த Google Sheet மட்டுமே வச்சு நான் இப்போ ட்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலி நான் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணியிருக்கேன், எக்கச்சக்கமாக நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த ஒரு சீட்டை நம்ம பில்ட் பண்ணதுக்கப்புறம் பியூர் ஸ்கேல்பிங்கை மட்டுமே நம்ம டிபெண்ட் பண்ணி அதுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரடாக இருக்கலாம், ஃபோர் ஹண்ட்ரடாக இருக்கலாம். அது வந்து இந்த சீட்டில் வரக்கூடிய வேரியேஷனை பற்றி உள்ள ஒரு ட்ரேடிங்கை மட்டுமே நம்ம பண்ணி இவ்வளோ சம்பாதிக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கும் தேவைன்னா நீங்கள் வந்து இதை ரிக்வஸ்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கான என்னோட ஒரு மூணு நண்பர்களுக்காக மட்டுமே இதை நான் இன்க்ளூட் பண்ணுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே.